இன்று அப்பன் உனக்கு ஒரு முக்கிய செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, உனக்கு மிகுந்த நெருக்கமான ஒருவர் உன் இல்லத்தின் வருவதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தி அதனை தடுத்து நிறுத்துகின்றது. என் குழந்தை, உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற இவரை இல்லத்துக்குள் நீ வரவேற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பன் உனக்கு இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உன் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு இந்த விஷயம் இப்பொழுது நடக்க இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இதனை முக்கியத்துவத்தை உணர்ந்து நீ என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் இதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் முடிகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் என்னவாக இருக்கின்றது, ஏதாவது இருக்கின்றதா என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மன நிம்மதி என்று ஒன்று அங்கே இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் உனக்கு நெருக்கமானவர்கள் உன் இல்லத்தின் வருவதை நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு பொழுதும் இவரை தடுத்து நிறுத்தக்கூடாது. அப்படி நாம் தடுத்து நிறுத்தி கொண்டே இருந்தோமானால் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் உன் இல்லத்துக்குள் நடக்காமல் போய்விடும் அல்லவா? அப்பன் உனக்கான பிரச்சனையில் வீரியத்தை உணர்ந்துதான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தீய சக்திகள் உன் இல்லத்தில் இருந்து தடுத்து நிறுத்துகின்றது என்றால் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன? என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் தீயவைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்துக்குள் தீய விஷயங்கள் அதிகமாக நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற எந்த நல்ல விஷயங்களும் உன் கைகளுக்கு சரியாக வந்து சேர்வது கிடையாது. எல்லா விஷயத்தையும் எல்லா வார்த்தைகளையும் கேட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, எதற்காக உன்னை தேடி வருகின்றார்கள், எல்லாம் உன் இல்லத்துக்குள் வராமல் செல்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில காலமாகவே என் பிள்ளை வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கவில்லை என்கின்ற வருத்தம் உனக்குள் இருக்கின்றது. உன்னை சுற்றி எந்த நல்ல விஷயங்களும் நடக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை மிக பெரிய வேதனையில் நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். நடப்பதற்கு எல்லாம் என்ன காரணம் என்பதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லவா? என் குழந்தையே, உனக்கு தெரிய வேண்டும். என்ன நினைக்கின்ற சிலர் விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு அழைத்து செல்லும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ சரியாகத்தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான இந்த அப்பன் தேடி தேடி ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கையில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஆனது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை இந்த மாற்றங்கள் எல்லாம் புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற நாட்களில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும். அதற்கு காரணமில்லாமல் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் என் பிள்ளை தூக்கி சுமந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும். நீ எதிர்கொள்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்னவென்பதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக உன் அப்பன் தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் ஒளிந்து கிடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நம்பிக்கையோடு எதை செய்தாலுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் செய்யும். சுற்றி இருக்கின்றவர்களுடைய வார்த்தைகளினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ தொலைத்திருக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் சொல்கின்ற விஷயம் எல்லாம் உன்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தி இருக்கின்றது. நம் வணங்குகின்ற இந்த அப்பன் மட்டுமே நமக்கு துணை. மற்றவர்களின் வார்த்தைகளை எல்லாம் கேட்டால் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் வரும் என்று சொல்லி என் பிள்ளை நீ பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கத்தானே வேண்டும். அப்பன் இப்பொழுது அதனை நடத்தி கொடுக்காமல் செல்ல முடியாது. என்னை மட்டுமே கதி என்று நினைத்து விட்ட பிறகு இன்று நான் சொல்கின்ற வார்த்தைகளில் நிச்சயமாக உனக்கான ஒரு தீர்வு கிடைக்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் மொழியாக மாறப்போகிறது. இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. எல்லா கஷ்டங்களுக்கும் ஆக நீ எதையெல்லாம் யோசித்து கொண்டிருந்தாயோ, எல்லா கஷ்டங்களுக்கும் ஆக நீ எதையெல்லாம் சிந்தித்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நீ நினைத்து பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை, நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ சரியாக உணர்ந்திருக்கின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன் இல்லத்துக்குள் ஒருவர் வருவதற்கு முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த இடத்தில் தீய சக்திகள் உள்ளே வரவிடாமல் தடுக்கிறது.
என்றால் அந்த நொடியை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நல்ல சக்தி பலவிதமான சக்தியை என்று நீ யோசிக்காமல் என் குழந்தை தடுத்து நிறுத்துவது தீய விஷயங்களாக இருந்தால் அதை ஒரு கை பார்த்து விடு. எல்லா நல்ல சக்தியாக இருந்தால் ஆளுமையாக இது எல்லாம் நடந்திருக்கின்ற தீய சக்தி உன் குடும்பத்தில் ஒருவரின் மனதில் இருந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன் இல்லத்துக்குள் இருக்கின்றவர்களை இது போன்ற செயல்கள் செய்யும் பொழுது எப்படி நல்ல விஷயங்கள் உள்ளே நுழைய முடியும்? பல தீமைகள் உன்னை தேடி வந்து மேலும் மேலும் இல்லத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நல்ல விஷயம் எதுவுமே உன் இல்லத்துக்குள் நுழைந்து விடாது. நல்ல விஷயங்கள் எதுவுமே உன் இல்லத்துக்குள் இருந்து உனக்கு நன்மையை கொடுத்து விடாதே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லத்தில் சில காரியங்கள் நடக்கிறது என்றால் அதை நீ என்னவென்று தெரியாமல் இத்தனை காலமும் இருந்திருக்கின்றாயே. கஷ்டம் வருகிறது, துன்பம் வருகிறது, சோதனைகள் புரண்டு எடுத்துகிறது, எப்பொழுதும் ஏதாவது நடந்து கொண்டே இருக்கின்றது. தெய்வமே உள்ளே வர முடியாத அளவிற்கு உன் இல்லத்தில் சில காரியங்கள் நடக்கிறது என்றால் அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் வருகிறது, துன்பங்கள் வருகிறது, சோதனைகள் புரட்டி எடுக்கிறது, எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லத்துக்குள் நடந்து கொண்டே இருக்கின்றது என்று சொல்லி புலம்பினாய் தவிர அதன் காரணமை நீ அறிந்திருக்கவில்லை. இதற்கான காரணம் உனக்கு சொல்லிவிட இந்த அப்பன் இப்பொழுது உன் முன் வந்து நிற்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கின்றது, எண்ணற்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் அது உன்னை வந்து நிச்சயமாக சேரும். உன்னை வந்து சேர்கின்ற தருவாயில் உனக்கு நான் சொல்கின்ற எல்லா உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை நீ கண்ணார ஒரு முறை கண்டு விட்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு மிக பெரிய துன்பத்தை எல்லாம் கொடுத்து விடாது. உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டம் எல்லாம் கொடுத்து விடாது. நாம் நினைத்து நம் ஆசைப்பட்டது இது நமக்கு நடக்க வேண்டும் என்று எண்ணிய பிறகும் தெய்வம் உள்ளே வராமல் இருந்தால் அது எப்படி உனக்கு சாத்தியமாகும்? இந்த விஷயம் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படி நடக்கும் என்பதை சற்று நீ யோசித்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் எத்தனையோ உண்மைகளை சொல்லித்தர காத்து கொண்டிருக்கின்றது.
ஆனால் என் பிள்ளை, நீ ஒரே இடத்துக்குள் தான் இது நாள் வரையிலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதாவது குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டி கொண்டு இருக்கின்றார்கள் என்று அந்த விஷயத்திற்கு இணையாகத்தான் நீ நடந்து கொண்டு இருக்கின்றாய். ஒரே வட்டத்துக்குள் சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதைத்தான் இப்பொழுது குறித்து கொண்டு இருக்கின்றார்கள். என் செல்லமே, இதையெல்லாம் நீ இப்படியே விட்டுவிடக்கூடாது. அந்த விஷயங்களை எல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதனை தவிர்த்து அதிலிருந்து வெளிவர வேண்டும். ஒருபோதும் உன்னை எதற்கும் ஆன இந்த வாழ்க்கை நடக்கின்ற எந்த நன்மைகளும் உனக்கு தெரியாமலே போய்விடுகின்றது. உன் இல்லத்தில் இருப்பவர்களுடைய மனதில் இருந்து ஆட்டி படைக்கின்ற இந்த தீய சக்தி உடனே நம் வெளியே விரட்ட வேண்டும். இவர்கள் எப்படி வந்தார் என்று யோசிக்கிறாயா என் குழந்தையே? இவர்களுக்குள் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் இந்த தீய சக்தி இவர்களில் எளிதாக தாக்குவதற்கு இடம் கொடுத்து விட்டது. அதனால்தான் எப்பொழுதுமே அப்பன் சொல்வது, எதிர்மறையான எண்ணங்கள் ஒருவருக்குள் இருக்கக்கூடாது, நேர்மறையான சிந்தனைகள் எப்பொழுதுமே நமக்குள் இருக்க வேண்டும் என்று. நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மை நடந்து கொண்டே இருக்கும். பல விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். எண்ணற்ற விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமே நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல நீ எதையாவது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் சரி செய்தால் ஆனால் தானாகவே உன் இல்லத்துக்குள் நல்ல சக்தி நடமாடும். தானாகவே உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் தெய்வம் அங்கே நிரந்தரமாக தங்கி இருக்க ஆரம்பித்து விடுவார்கள். என்னுடைய தலையீடு உனக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். இந்த அப்பன் உனக்காக தேவிகளும் இருக்காமல் அவர்கள் தன் உன் இல்லத்தை தேடி வந்தது. இவர்கள் வரும்பொழுது எல்லாம் இந்த தீய சக்தி வழி மறைக்கின்றது. எப்படி தெரியுமா? தெய்வம் உள்ளே வர நினைக்கின்ற நேரத்தில் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தை தீய வார்த்தைகள், எப்பொழுதுமே மோசமான வார்த்தைகளையே இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்று மட்டுமல்ல, பூஜையில் நடக்கும் பொழுது இவர்கள் பேசும் கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றார்கள். அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக நடக்கின்றது. இது போன்றெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதில் கிடைக்காமல் போகின்றது. இவர்கள் பேசி வந்த வழியை திரும்ப செல்கின்றார்கள். இது நமக்கான இடம் அல்ல. இந்த இல்லத்தில் நாம் தாங்கி இருக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் மாறி மாறி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எல்லாமே போதும். இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். இந்த அப்பன் ஒரு முறை ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ தேடிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனை வராமல் நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் நீ சரியான புரிதலோடு இருப்பாயானால் எப்பொழுதுமே உன்னுடைய தேடல் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் உன்னை தேடி என்ன வந்தாலும் இதையெல்லாம் உணர்ந்து நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் சரியாக நீ கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் தீய வார்த்தைகள் பேசுவதோடு தீய எண்ணங்களோடு இருப்பது போல் தெய்வம் வந்து தங்கி இருப்பதற்கு ஏற்றதாக இருக்காது. நீ அப்படி செய்கிறாய் என்று உன் அப்பன் ஒரு பொழுதும் சொல்ல வரவில்லை. நீ தீய எண்ணங்களோடு இருக்கின்றாய் என்று நான் சொல்லவில்லை. உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதில் இருக்கின்றது. அவர் தெய்வத்திற்கு முன்னால் நின்று கொண்டு, அதிலும் குறிப்பாக இல்லத்தின் தீபாராதனை காட்டும் நேரத்தில் இது போன்ற சம்பவம் எல்லாம் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி நடந்து கொண்டிருக்குமானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளும் உன்னால் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள முடியாது. எப்பொழுதுமே மேலும் ஏதாவது ஒரு கஷ்டத்துக்குள்ளேதான் ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான உண்மை நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ சந்தேகத்தோடு எந்த விஷயத்தை பார்க்காதே. அப்படி நீ பார்த்தாயானால் அது உனக்கு சந்தேகமாகவே தெரியும். என் பிள்ளையே, எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எந்த விஷயங்களையும் நீ பார்க்க தொடங்கும். உனக்குள் எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் இந்த விஷயத்தினால் உனக்கு நன்மை நடந்தாலும் நீ கவலைப்பட மாட்டாய். உனக்கு தீமை நடந்தாலும் அதை நினைத்து நீ கவலைப்பட மாட்டாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கண்டறிய இந்த அப்பன் சொன்ன வார்த்தைகளின்படி உன் இல்லத்தின் தீய விஷயங்களை நீ வார்த்தைகளையும் பேசாமல் இருந்து விட்டாலே போதும், உனக்கு நல்லதே நடக்கும். என் குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.